இப்போ நம்ம இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்கள்: இட்லி அரிசி எடுத்துக்கிறோம். இதால் ஒரு முக்கால் கிளாஸ் இருக்கும். நல்லா பொ பொரிச்சு எடுத்துருவோம். நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கிறோம். வறுத்துப்போம். நல்லா செவந்துருச்சு. இதில் கடலப்பருப்பு ஒரு கால் கிளாஸ் வச்சுப்போம். நல்லா வ மிக்ஸ் பண்ணி வறுத்துப்போம். நல்லா செவந்துருச்சு. இதையும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துருவோம். ஆயில் ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கட்டி பெருங்காயம் கொஞ்சம் வச்சுருந்தேன், அதை போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். சாறு போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் பொரிஞ்சு வரட்டும். மீடியம் ஸ்டவ் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். அப்போ தான் தீஞ்சு போகாது. நல்லா மொர மொரன்னு வரணும். நல்லா வறுத்தோன்னே எடுத்துருவோம். தூள் பெருங்காயமாக இருந்தால் கடைசியாக அரைக்கக்குள்ளே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுத்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கட்டி பெருங்காயம் நல்லா டேஸ்ட்டாக வாசமாகவும் வரும். நல்ல பெருங்காயமாக வாங்கி போட்டால் இட்லி பொடி சூப்பராக வாசிக்கும். இந்த பகுதியெல்லாம் எடுத்துருவோம். சவந்து போய்டும். அப்புறம் அப்படியே மூணும் கலந்து வச்சுருக்கோம். உளுத்து பொரியரிசி, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் ஆறணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு காரம் மிளகா ஆஞ்சி வச்சுருக்கோம். அதிகமாக காரமாக இருந்தால் குறைச்சிக்கலாம். காரம் கம்மியாக இருந்தால் நல்லா கூட போடலாம். இது நல்லா காரமாக இருக்கும். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கேன். அது ஒரு இருபத்தஞ்சி முப்பது மிளகா வரும்.
லைட்டாக சிம்லேயே வச்சுருவோம். பொறுமையாக செவக்கணும். நல்லா செவந்து வந்துருச்சு. ரொம்ப கருவ விடக்கூடாது. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுருவோம். இதை போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ரெண்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். அந்த சூட்லேயே கொஞ்சம் முறை முறைன்னு ஆகும். இதெல்லாம் கலந்துட்டோம். இப்போ நல்லா ஆறட்டும். தேவைக்கேற்ப உப்பு போடுவோம். இவ்வளோ உப்பு போடணும். ஏன்னா காரமும் உப்பும் கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்தால் தான் ஒரு மாதம் ஆனாலும் இந்த கார சுவை குறையாமல் இருக்கும். தேவைக்கேற்ப போட்டுக்கங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஆறுன பிறகு அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போது மாரி ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அதில் போட்டு இடிச்சுப்போம். தோலோட நான் இடிச்சிட்டோம். இதில் போட்டுருவோம். அப்படியே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருவோம். லைட்டாக சுற்றி எடுத்துட்டோம். நல்லா வாசமாக இருக்குது. சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akashyam channel. ரசித்து ருசிப்போம்.